Hi friends, welcome to Varshinima's kitchen. இந்த வீடியோ மாட்டு பொங்கல் அன்னைக்கு எடுத்தது. அன்னைக்கு நான் என்னென்ன பண்ணுனேன்ட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மாட்டு பொங்கல்னாலே நம் முன்னோர்களுக்கு படையல் போடுவாங்க. அதே மாதிரி தான் நான் 3 வருஷமாக நம் முன்னோர்களை வணங்கி படையல் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்காக காலையில் ஒரு 8 மணிக்கெல்லாம் லாஞ்சடிக்கு கிளம்பிட்டேன். அதாவது கடற்கரைக்கு மீன் வாங்க போகிறோம். மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் நான் காலையில் 8 மணிக்கு கிளம்புனேன். மற்ற நாள்லலாம் காலையிலேயே 5 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவேன். ஏன்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு எனி டைம் கவுச்சி இருக்கும், அங்கே மீன்லாம் அதிகமாக கிடைக்கும்ன்ட்டு நான் லேட்டாக போனேன். இந்த படையலை நான் 3 வருஷமாக தான் படைச்சிக்கிட்டு இருக்கேன். பெரும்பொங்கல் அன்னைக்கு, அதாவது மாட்டு பொங்கலுக்கு முன்னாடி பொங்கல், அதில் நான் வெண்பொங்கல், காய்கறிலாம் போட்டு சாம்பார், சர்க்கரை சாதம் இதெல்லாம் செஞ்சு முன்னாடி சூரிய பகவானுக்கு படைச்சிட்டேன். இது மறுநாள் இறந்தவர்களுக்கு பூஜை போடுவாங்க. நைட்டு 7-8 மணிக்குள்ளே பூஜை போடுவாங்க. அதுக்காக மீன் வாங்க தான் நாங்கள் எல்லாருமே போய்கிட்டு இருக்கோம். நம்ம வீட்டில், ஊரில், நாட்டில் ஃபெஸ்டிவல் டைம் வந்தால் முக்கியமாக நம்ம வீட்டில் இந்தந்த முறையில் செய்யணுன்ட்டு நிறைய பேருக்கு கற்பனை இருக்கும். அதே மாதிரி தான் நானும் போனேன் லாஞ்சடிக்கு. அங்கே போனால் செம்ம கும்பை. ஒரு வழியாக உள்ளே போனால் வண்டி நிறுத்த இடம் இல்லை. கடவுளேன்ட்டு ஒருத்தவங்க லாஞ்சடிக்கு போயிட்டு மீனெல்லாம் வாங்கிட்டு வண்டி எடுத்தாங்க. அந்த கேப்பில் நம்ம வண்டியை நிறுத்திட்டு உள்ளே போயிட்டோம். அங்கே போனால் எனக்கு பிடிச்ச 2 ஐட்டமும் என் கண்ணில் படலை. கனவா, நண்டு இது மட்டும்தான் எனக்கு வாங்க முடியல. மற்றபடி எறா, மீன், கருவாடு இதை எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டேன். முன்னாடிலாம் லாஞ்சடிக்கு போனால் வர்ஷினி பாப்பாவுக்கு, என் தங்கச்சி, எங்கள் அம்மா 3 பேருக்கும் நான் கொடுத்துட்டு மிச்சத்தை நான் எடுத்துகிட்டு வருவேன். இந்த தடவை என் கையில் அதிகமாக பணம் இல்லை. அதனால் எனக்கு மட்டும் தேவையானதை நான் வாங்கிக்கிட்டேன். வரும்போதே சிக்கன் மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு விஷயம் நடந்ததுங்க. நான் பெருமைக்காக சொல்லலை. நான் வரும்போது ஒரு 1/2 கிலோ தான், இவ்வளோ ஐட்டம் இருக்கே எதுக்கு அதிகமான்ட்டு 1/2 கிலோ சிக்கன் மட்டும் வாங்கினேன். அங்கே போய் வாங்கும்போது வெயிட் அதிகமாக இருந்துச்சு. பக்கத்துலேயே மட்டன் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. மட்டன் சாப்பிட்லன்னா பட்ஜெட்டு கம்மியாக இருந்துச்சு. சரின்ட்டு கொடுக்கறத வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சிட்டேன். வச்சுட்டு 3 மணிக்கு இது மேலே தான் எடுத்து சமைக்கலான்ட்டு போகிறேன். நான் சிக்கன் கேட்டதுக்கு மட்டனை கொடுத்துட்டாங்க. அதுவும் 1 கிலோ. எனக்கு என்னடா அது ஒரு வித்தியாசமாக இருக்குது இந்த கறின்ட்டு என் பையனை கூப்பிட்டு பார்த்தா, மட்டன்மா எங்கம்மா வாங்கின போய் கொடுத்துருன்னா. நானும் அதே எய்மில் இருந்ததால் உடனே பாவம்ன்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்தேன். அவங்களுக்கே தெரியல மட்டன் என்கிட்ட கொடுத்ததை. ஒரு வழியாக கொடுத்துட்டு 1/2 கிலோ சிக்கன் மட்டும் கொடுங்கன்ட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம இன்றைக்கி சாப்பிட்டெல்லாம் தெரியாது யாருக்குன்ட்டு. ஆனால் அந்த பக்கம் போகும்போதெல்லாம் அந்த ஞாபகம் வந்து உறுத்துன்ட்டு எனக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருந்துச்சு. இதே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் அக்கம் பக்கத்தில் சொல்லும்போது அவங்க கொடுத்த ஐடியாவை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். சாப்பிட்டா என்னன்னு கேட்டாங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், அந்த பக்கம் போனோன்னா நம்மளுக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும். அதனால தான் எதாக இருந்தாலும் நம்ம காசு போட்டு வாங்குறது தான் நம்மளுக்கு ஒட்டும். சில நேரத்தில் அதுவே நம்மளுக்கு ஒட்டாது. நான் வாங்கினது குட்டி எறா. அது எப்படிரா உரிக்க போகிறதுன்ட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஒரு வழியாக என் பொண்ணுக்கு தாஜா பண்ணிவிட்டு அப்படியே உரிக்க வச்சுட்டேன். ஏன்னா பெரிய எறா தான் அவங்க உரிப்பாங்க. உரிச்சதை ஃப்ரிட்ஜரில் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா 3 மணிக்கு மேலே ஏஞ்சி எறா குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்பு, கருவாட்டு குழம்பு, எறா தொக்கு, மீன் பொரியல், முட்டை, கீரை, அப்புறம் என்ன செஞ்சுருந்தேன், வீடியோ எடுத்திருந்தால் எனக்கு ஞாபகம் இருக்கும். இது எல்லாத்தையுமே செஞ்சு படைக்கிறதுக்கு ஒரு 8 ஆயிடுச்சு. 3 இலை போட்டு, அதாவது இந்த படையலை நம்ம வந்து அமாவாசைக்கு படைக்கிற இடத்துல தான் போடணும். அந்த மாதிரி படைக்கும்போது நம்ம பூஜை அறையை மூடிடணும். ஒவ்வொரு மாட்டு பொங்கலுக்கும் நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி முன்னோர்களுக்கு படையல் போடுவாங்க. நான் 3 வருஷமாக தான் படைச்சிக்கிட்டு இருக்கேன். முன்னோர்கள்னால் நம்ம பிறந்த வீட்டில் உள்ள அம்மா அப்பாவோட முன்னோர்கள், அவங்களுக்கு முன்னோர்கள், அவங்களுக்கு முன்னோர்கள், அதே மாதிரி வாழ போன இடத்துல இருக்கிற அவங்களுக்கு முன்னோர்கள், இப்படி நம்ம வம்சத்தில் எத்தனை பரம்பரையில் யார் யார் இறந்துருக்காங்களோ அவங்களெல்லாம் மனசில் நினச்சி பார்த்து அவங்கள்ட்ட அவங்களுக்கு பிடிச்சத சமைச்சி அவங்கவுங்க வேண்டுதலை வச்சு இந்த பூஜையை செய்வாங்க. அப்படி செய்யும்போது நம்ம குடும்பங்களுக்கு நல்லதே நடக்கும்னு சொல்லுவாங்க. வருஷத்தில் ஒரு தடவையாச்சும் நம் முன்னோர்களுக்கும் குலதெய்வத்துக்கும் ஒரு பூஜையை கண்டிப்பாக செய்யணும். முக்கியமாக குலதெய்வத்துக்குன்ட்டு பார்க்கும்போது நம்ம எப்போ நினைக்கிறோமோ அப்போ ஒரு பொங்கல் வச்சா நல்லது. பொங்கல் வைக்க முடியாதவங்க மாவிளக்கு போட்டு பூஜை பண்ணலாம். குலதெய்வம் தெரியாதவங்க நம்ம பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சு பூஜை செய்யலாம். கண்டிப்பாக தெரியாதவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமாக நம்ம மாட்டு பொங்கலுக்கு முன்னோர்களுக்கு படையல் செய்யும்போது சாம்பிராணி போடணும். சாம்பிராணி போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நாளில் பெரியவங்களை கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு ஆசீர்வாதம் வாங்கணும். அதே போல் நம் முன்னோர்களுக்கு பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி புடவை, வேஷ்டி, பாவாடை, சட்டை இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். இப்படிலாம் செஞ்சால் தான் நம்ம வருங்காலத்தில் நம் முன்னோர்கள் நம்மளை வாழ்த்துவாங்க. மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு படையல் போடும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா 3:30 மணிக்கு மேலே தான் எல்லா சமையலும் செய்ய ஆரம்பித்தேன். அந்த நேரத்தில் என்னால் வீடியோ எடுத்து போட முடியல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.